வணக்கம் தங்கையே, என்ன யோசனையாக இருக்கிறாய்?
வணக்கம் அக்கா. எங்கள் பள்ளியில் 75ஆம் ஆண்டு இந்திய சுதந்திர தின விழா கொண்டாடவிருக்கிறோம். நான் அதில் மாறுவேட போட்டியில் கலந்து கொள்ளப் போகிறேன். எந்த சுதந்திர தியாகியை தேர்ந்தெடுக்கலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன்.
ஓ, அப்படியா? சிறப்பு.
இந்தியாவில் முதன் முதலில் 1857இலேயே ஆங்கிலேயர்களை எதிர்த்த மங்கள் பாண்டேவை போல் வேடம் போடலாம் என்று இருக்கிறேன்.
இல்லை சகோதரி, நம் தமிழ்நாட்டை சேர்ந்த கட்டாலங்குளம் சீமையின் அரசன் மாவீரன் அழகுமுத்துக்கோன் என்பவர் 1759இலேயே வெள்ளையனுக்கு எதிராக முதன் முதலில் போர் புரிந்தவர்.
1759இலா? நம் பாட புத்தகத்தில் அவரை பற்றி நான் படிக்கவில்லையே. சரி, இளம் வயதில் நம் நாட்டுக்காக போராடி இன்குலாம் ஜிந்தாபாத் என்று முழக்கமிட்டு வீரமரணம் அடைந்த பகத்சிங் போல் வேடம் போட்டுக்கொள்கிறேன்.
பகத்சிங் 1921இலிருந்து தான் போராட்டம் செய்தார். ஆனால் நமது தமிழ்நாட்டின் கொங்கு பகுதியை சேர்ந்த தீரன் சின்னமலை 1801இல் ஆங்கிலேயருக்கு எதிராக போர் செய்தார். அவரை வெல்ல முடியாது என்று கண்ட ஆங்கிலேயர் சூழ்ச்சி மூலம் கைது செய்து தூக்கிலிட்டனர்.
தெரியாதக்கா, நான் அவரை பற்றி படித்ததில்லை. சரி, பெண் விடுதலை போராளியான ராணி லக்ஷ்மிபாய் 1858இல் வெள்ளையனை எதிர்த்து வீரமங்கையாக போரிட்டு இறந்தார். அவரை தேர்ந்தெடுக்கலாம் என்று நினைக்கிறேன்.
உனக்கு சிவகங்கையை சேர்ந்த ராணி வேலு நாச்சியாரை பற்றி தெரியவில்லை தங்கையே. அவர் 1780இல் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு வெற்றி கண்டவர். 10 ஆண்டுகள் அதன் பின் ஆட்சி செய்தவர். அவர்தான் இந்தியாவின் முதல் வீரமங்கை.
சரி அக்கா, நீங்கள் தமிழர்கள் தான் முதல் விடுதலை போராட்ட வீரர்கள் என்று சொல்வதால் நான் ஆங்கிலேயர்களுக்கு கப்பம் கட்ட மறுத்த வீரபாண்டிய கட்டபொம்மன் போல் வேடம் போடலாமா?
நம் தமிழ் விடுதலை போராட்ட வீரர்கள் வரலாற்று புத்தகத்தில் இடம்பெறவில்லை என்பதை விட வீரபாண்டிய கட்டபொம்மன் விடுதலை போராட்ட வீரர் என்று நாம் படிப்பது வேதனை அளிக்கிறது. அவர் விடுதலை போராட்ட வீரரும் இல்லை, தமிழரும் இல்லை. அவரது உண்மையான பெயர் கெட்டி பொம்மலு. தமிழர் என்று மக்கள் அவரை நம்புவதற்காக வீரபாண்டியன் என்று பெயரிணைத்துக் கொண்டார். கட்டபொம்மன் பாளையக்காரர்களின் வரியை வசூலித்து ஆங்கிலேயர்களுக்கு தரும் பணியில் இருந்தார். ஆனால் அதனை முறையாக கட்டாமல் தானே அனுபவித்து வந்ததாலும் பக்கத்து பாளையங்களில் கொள்ளையடித்து மக்களை துன்புறுத்தியதாலும் ஜாக்சன் துரை அவரை தூக்கிலிட உத்தரவிட்டார். ஆனால் திருநெல்வேலியில் நெற்கட்டான் செவ்வல் என்ற பகுதியை ஆண்ட பூலித்தேவன் 1755 முதல் 1767ஆம் ஆண்டு வரை ஆங்கிலேயரை எதிர்த்து கப்பம் கட்ட மறுத்து போர் புரிந்தார்.
மருது சகோதரர்களும் சிவகங்கை சீமையில் ஆங்கிலேய அரசுக்கு பெரும் சவாலாக இருந்தனர். அவர்கள்தான் போற்றப்பட வேண்டியவர்கள்.
நமது தமிழக போராளிகள் விடுதலை போராட்டத்தில் பெரும் பங்கு பெற்றது பெருமையாக தான் உள்ளது. ஆனால் காந்தி, நேரு போன்றோர் நாட்டிற்காக சிறை தண்டனை அனுபவித்து நமக்கு விடுதலை வாங்கி தந்தார்கள் தானே.
காந்தி கணக்கு என்று உள்ளது, அது பற்றி உனக்கு தெரியுமா? கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார் பற்றி உனக்கு தெரியுமா? அவர் காந்திக்கும் நேருக்கும் முன்பே 40 ஆண்டு காலம் சிறை தண்டனை அனுபவித்தார். சிறையில் செக்கிழுத்தார், கல்லுடைத்தார், பல துன்பங்களையும் அனுபவித்தார். பெரும் பணக்காரனாக இருந்து நாட்டுக்காக கப்பல் கட்டிய வ.உ.சி சிறையிலிருந்து வந்த பின் வறுமையில் வாடினார். அதனால் அவரது தென்னாப்பிரிக்கா நண்பர் வேதிய பிள்ளை அங்குள்ள தமிழர்களிடம் நிதி திரட்டி காந்தியிடம் வ.உ.சிக்கு கொடுத்து அனுப்பினார். அந்த பணம் இன்னும் முழுமையாக வ.உ.சிக்கு வந்து சேரவில்லை. இதற்கு பெயர்தான் காந்தி கணக்கு.
நான் பாடப்புத்தகத்தில் படித்ததற்கும் இதற்கும் பல வித்தியாசங்கள் உள்ளதக்கா. ஏன் இவ்வாறு நமது வரலாறு மறைக்கப்பட்டுள்ளது? இதற்கு ஏதும் பெரிய காரணம் இருக்குமோ? நாம் உண்மையிலேயே ஆங்கிலேயரிடமிருந்து விடுதலை பெற்று விட்டோமா?
அதற்கு மக்கள் தான் பதிலளிக்க வேண்டும் தங்கையே.